நிலைமையில இந்த வார்த்தையை கேட்டுக்கொள்ள, உனக்கு விரோதமாய் 10 சொந்தக்கார குடும்பம் ஒன்னா எழும்பி நிற்கலாம். உனக்கு விரோதமாய் நீ வேலை செய்கிற இடத்துல 5 அதிகாரிகள் ஒன்னா நின்று கொண்டிருக்கலாம். உனக்கு விரோதமாய் நீ இருக்கிற வீட்டுக்குள்ள பலர் ஒன்னா சேர்ந்து உன்னை ஓரங்கட்டி ஒரு அருவுல உட்கார வச்சிருக்கலாம். நீ இருக்கக்கூடிய சபையில கூட உன்னை ஓரங்கட்டி ஒரு ஓரமா உட்கார வச்சிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உண்மையான தாவீது என்ன சொல்ல தெரியுமா? ராஜாவின் மருமகனாய் மாறுவதற்கு நான் யார்? நான் அற்பமா எண்ணப்பட்டவன் அல்லவா? இந்த வார்த்தை கேட்கிற உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், எந்த இடத்துல நீ அற்பமாய் ஒதுக்கப்படுகிறாயோ, எந்த இடத்துல நீ அற்பமாய் எண்ணப்படுகிறாயோ, எந்த இடத்துல அற்பமாய் நீ தள்ளப்படுகிறாயோ, அதே இடத்துல தாவீதை உயர்த்தின கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். நான் நம்புகிறவங்க கரங்களை தட்டி, ஆண்டவரே தாவீது அற்பமா எண்ணப்பட்டோம், அவன் அற்பமாய் தள்ளப்பட்டோம், அந்த தாவீதை ராஜாவாய் உயர்த்தினது போல. நன்றாய் புரிஞ்சது. அப்ப தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் சில இடங்களில் அற்பமா எண்ணப்படுவோம். தெரிந்து கொள்ளப்பட்ட எத்தனை பேர் இந்த இடத்துல கண்ணீரோடு, ஆண்டவரே என் குடும்பம் அற்பமா நினைக்கிறாங்களே ஆண்டவரே, என் பிள்ளைகள் அற்பமா நினைக்கிறாங்களே ஆண்டவரே. நம்ம சபையில் வருகிற ஒரு சகோதரர் என்ற சாட்சி சொல்லும்போது சொன்னார், ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது, இன்னைக்கு கர்த்தர் அவர் ஆசீர்வதித்து உயர்த்தி வைத்திருக்கிறார். எங்கேயாவது போனா, ஏதாவது சொந்தக்கார வீட்டுக்கு போனா, ஏதாவது நல்ல திருமண வீடுகளுக்கு போனா, அவங்க சொந்தத்துல இன்னும் குடிகாரனுக்கு மகன் இல்லையா இவன், எப்படிப்பட்ட இது கொடுக்குறாங்க பாருங்க, இன்னும் குடிகாரனுக்கு மகன் இல்லையா, இன்னும் குடிகாரனுக்கு பிள்ளை தானே நீ. ஆனா சொல்லாரு, அதெல்லாம் மாத்தி இன்னைக்கு எங்க ஆண்டவர் என்னை உயர்த்தி ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். எத்தனை பேர் இன்னைக்கு அற்பமா எண்ணப்பட்ட நிலைமைக்குள்ள, எத்தனை பேர் ஒரே வீட்டுக்குள்ள, எத்தனை வீடுகளில் பார்க்கிறோம், 4 மருமக்கள் இருப்பாங்க, 3 ஒன்று சேர்ந்துக்கிடும், ஒன்று அற்பமா ஒதுக்கி வைப்பாங்க, எதுலையும் சேர்த்துக்கிட மாட்டாங்க. அது ஒதுங்கி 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 தான் இருக்கும். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கிறணும், அதை கர்த்தர் பார்க்கிறவராயிருக்கிறார். அதை 4 சகோதரர் இருப்பாங்க, 4ல 3 பேரை சேர்த்துக்கிடுவாங்க, ஒருத்தனை ஒதுக்கிடுவாங்க. இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிறது, தெய்வத்தை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளையா இருக்கிற நீங்களும் நானும் ஒருத்தரை அற்பமாய் நம்மோடு ஆராதிக்கிறவர்களா இருக்கலாம், இல்லை நமக்கு தெரிந்தவர்களா இருக்கலாம். அற்பமாய் நம்ம நினைப்போம்னா, யாரை அற்பமாய் நினைக்கிறோம்னா, இயேசுவை அவருடைய சாயலின்படியே தேவன் உருவாக்கின ஆண்டவரை நீங்களும் நான் அற்பமாய் நினைக்கிறோம். அது மறந்து போகக்கூடாது. அப்ப வசனம் சொல்லுது, அந்த தாவீது சொல்லுகார் பாருங்க, நான் ராஜாவுடைய மருமகனாய் மாறுவது லேசான காரியமா, நான் எளியவனும் அற்பமா எண்ணப்பட்டவனுமா இருக்கு. அப்போ இன்றைக்கு ஒன்று சொல்லுகிறேன், அற்பமா எண்ணப்படுகிற தேவனுடைய ஜனமே, உன்னை கர்த்தர் உயர்ந்த ஸ்தானத்தில் உட்கார வைப்பார். எத்தனை பேர் நம்புகிறீங்க? அதை நினைச்சு ஒரு தாழ்வு மனப்பான்மையோட, என்ன ஆண்டவரே என்னை எல்லாரும் இப்படி புறக்கணிக்கிறாங்களே, என்ன ஆண்டவரே என்னை எல்லாரும் அற்பமா நினைக்கிறாங்களே, என்ன ஆண்டவரே எனக்கு அதுக்குள்ள நல்ல உடையோ நல்ல ட்ரெஸ்ஸோ நல்ல வீடோ, நல்ல ஆசீர்வாதமோ, நல்ல பணமோ, நல்ல கல்வியோ, நல்ல ஞானமோ இல்லை, எல்லாரும் என்னை ஒதுக்குறாங்களே. இயேசுவின் நாமத்தினால சொல்லுகிறேன், உன்னை தான் கர்த்தர் உயர்த்தி மேன்மைப்படுத்த ஆண்டவர் விரும்புகிறார். உன்னை தான் நீ அற்பமாக எண்ணப்பட்ட இடத்துல உன்னை கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதித்து எல்லாவற்றிலும் மேன்மையான காரியங்களை செய்வார். நெகேமியாவின் புஸ்தகம் 4வது அதிகாரம், நெகேமியாவின் புஸ்தகம் 4வது அதிகாரம், அதுல 2வது வசனத்தை படிக்கும்போது வசனம் என்ன சொல்லுது பாருங்க. அங்கே தேவனுடைய பிள்ளைகளை என்ன சொல்லுகிறாங்க? நெகேமியா 4வது அதிகாரம் 2வது வசனம்,
அந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன?
அந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன?
அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ?
அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ? பலியிடுவார்களோ?
நாளிலே முடித்து போடுவார்கள்.
ஒரே நாளிலே முடித்து போடுவார்களோ?
போடப்பட்டு
சுட்டரித்து போடப்பட்டு
மண்மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்கள்
மண்மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ
என்று தன் சகோதரருக்கும் சமாரியாவின் சேனைக்கு முன்பாக சொன்னான்.
என்று தன் சகோதரருக்கும் சமாரியாவின் சேனைகளுக்கு முன்பாக சொன்னார். எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அலங்கம் கட்டப்படுது. அலங்கம் கட்டப்படுகிற நேரத்தில் சன்பல்லாத் வேதம் சொல்லுது, எரிச்சல் அடைந்து சொல்லுகிறான் பாருங்க, அவர்கள் இந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன, அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ? நினைச்சு பாருங்க. ஆளு அவர்களுக்கு அந்த சுவர் மதில் இடிக்கப்பட்டிருக்கு, அலங்கம் இடிக்கப்பட்டு கிடக்கு. இந்த மனுஷன் வேதனையோடு எப்படியாவது அலங்கத்தை கட்டணும். அவர் அங்க வாராரு. அவங்க கேட்கிறாங்க பாருங்க, அவனும் மீண்டும் அந்த கல்லுக்கு உயிரை கொடுத்துருவானா? அவன் மீண்டும் இந்த அலங்கத்தை கட்டிடுவானா? மீண்டும் அவனுக்கு இந்த இடம் கொடுத்துருவோமா? மீண்டும் சுட்டரிக்கப்பட்ட இந்த அலங்கத்தை அற்பமான யூதர்கள், அற்பமான மனிதர்கள். முதல்ல நான் சொன்னேன், நம்முடைய குடும்பத்தார் நம்மோடு கூட இருக்கிறவங்க உன்னை அற்பமாய் நினைக்கலாம். ரெண்டாவது நான் சொன்னேன், நமக்கு வாழ்க்கை அற்பமா இருக்கலாம், ஆனா அற்பமா எண்ணப்படுகிறவனை உயர்த்துகிறவர். மூன்றாவது இங்க பார்க்கிறேன், தேவனுடைய திட்டத்தை செய்வதற்காக வந்த ஒரு மனிதனை பார்த்து, இந்த ஜனத்தை பார்த்து சொல்லுகிறான், அந்த அற்ப யூதர்கள், தெய்வத்தால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமே, உன்னை பார்த்து நீ என்ன சாதிச்சிருவ? உன்னை பார்த்து நீ உன் குடும்பம் என்ன சாதிச்சிரும்? உன்னை பார்த்து நீ என்ன சாதிக்கக்கூடிய என்ன உன்னிட்ட இருக்கு அப்படி சொல்லலாம். ஆனா வேதம் சொல்லுது, அந்த அற்பமா எண்ணப்பட்ட யூத மனுஷர்கள் ஐக்கியப்பட்ட பொழுது அடைக்கப்பட்ட, உடைக்கப்பட்ட, எரிக்கப்பட்ட அலங்கத்தை மீண்டும் கட்டினது போல ஜனமே, இன்றைக்கு இந்த பகல் வார்த்தை கேட்கிற, இன்றைக்கு இந்த வசனத்தை கேட்கிற உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எந்த இடத்துல அற்பமா எண்ணப்பட்டிருக்கிறாயோ, எந்த இடத்துல நீ மீண்டும் உன்னால் இதை செய்ய முடியுமா, மீண்டும் நீ எழும்ப முடியுமான்னு கேட்டாங்களோ, நீ தேவனோடு கூட ஐக்கியப்பட்டு ஆண்டவருடைய சித்தத்தை செய்வாய் என்றால் அதே இடத்தில் அந்த கண்கள் காண அலங்கம் உன்னால் கட்டப்படும். இணைந்து கிடக்கிற, தகர்ந்து கிடக்கிற, எல்லாம் உடைந்து கிடக்கிற அதே இடத்துல உன்னை கொண்டு மீண்டும் இவர்கள் செய்தது தேவ ஜனம். அவன் கேட்க, அற்ப யூதர்கள், அற்ப யூதர், இவனை கொண்டு என்ன பண்ண முடியும்? ஆண்டவர் செய்தார். ஒரு வசனத்தை கூட படிங்க, வேதத்தை வாசி. எஸ்தரின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 6வது வசனம். எஸ்தர் 3வது அதிகாரம். இங்க ஒரு மனுஷன் அற்பமாய் பேசுகிறான் பாருங்க. எஸ்தர் 3:6.
மொர்தெகாயின் மேல் கை போடுவது அவனுக்கு அற்ப காரியம்.
ஆனாலும் மொர்தெகாயின் மேல் மாத்திரம் கை போடுவது அவனுக்கு அற்ப காரியமாய் கண்டது.
மொர்தெகாயின் ஜனங்கள் இன்னார் என்று
மொர்தெகாயின் ஜனங்கள் இன்னார் என்று
ஆமானுக்கு அறிவிக்கப்பட்டிருந்தபடியால்
ஆமானுக்கு அறிவிக்கப்பட்டபடியால்
அகாஸ்வேருவின் ராஜ்யம் எங்கும் இருக்கிற
ஆகாஸ்வரின் ராஜ்யம் எங்கும் இருக்கிற
மொர்தெகாயின் ஜனமாகிய யூதரை எல்லாம்.
மொர்தெகாயின் ஜனமாகிய யூதரெல்லாம் சங்கரிக்க அவன் வகை தேடினான். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. இங்க நம்ம பார்க்க இந்த ஆமான் என்ன செய்யாம பாருங்க, அந்த மொர்தெகாய் அவனை நமஸ்கரிக்கல. உடனே இந்த ஆமானுக்குள்ள ஒரு எண்ணம் வருது, இந்த ஒரு மொர்தெகாயை மட்டும் நம்ம கை வச்சோன்னா அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. இவனுக்கு பின்னணியம் என்ன, இவனுக்கு குடும்பத்துக்கு பின்னணியம் என்ன, இவன் என்ன ஆள், இவனுக்கு ஜாதி என்ன அப்படி சொல்லிட்டு உடனே பின்னணியத்தை எடுக்கிறான். எடுக்கும் போது அங்க வேதம் சொல்லிருக்கு, இவன் வந்து யூதன், இந்த மொர்தெகாய் யூதன். ஆனபடினால உடனே சொல்லுவான், அந்த முழு குலத்தையும் அந்த கோத்திரத்தையும் யூதர் அது மொத்தத்தையும் அழிச்சாதான் நான் யாருன்னு வெளியே தெரியும். அந்த முழு ஜனமும் திருப்பி உயிரோடு இருக்கக்கூடாது, அப்பதான் நான் யாரு. அவனை மட்டும் கை அற்பமா நினைக்கிறான் பாருங்க. வசனம் என்ன அழகா சொல்லுது, ஆனாலும் மொர்தெகாய் மேல் மாத்திரம் கை போடுவது அவனுக்கு அற்பமா இருந்து. ஆனா தேவ ஜனமே, வசனம் சொல்லுது, அவன் அற்பமாய் நினைத்த ஜனத்தை கர்த்தர் இவர்களுக்கு கையில கர்த்தர் ஒப்பு கொடுத்தார். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. இன்னைக்கு தெய்வத்தை ஆராதிக்கிற உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன். எந்த இடத்துல உன்னை என்ன காரியத்தில் அற்பமாய் நினைக்கிறாங்களோ அதை கர்த்தர் உன் கரத்துல கொடுப்பாரு. நீ ஆளுகை செய்வாய். கரங்களை தட்டி விசுவாசத்தோடு நீ ஆளுகை. அன்னைக்கு மொர்தெகாயையும் அவனுடைய இனத்தாரையும் அவனுடைய குலத்தாரையும் அற்பமா நினைச்சான். இவனை மட்டும் கொன்னா என்ன, இவனுக்கு முழு குலத்தையும் அழிச்சான். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், நீ என்ன காரியத்தில் அற்பமா எண்ணப்படுகிற? உன் வீட்டுக்காரன் குடிகாரன் அப்படின்னு அற்பமா எண்ணப்படுகிறியா? உன் பிள்ளை கீழ்ப்படியாத பிள்ளை, குடிகார பிள்ளை அப்படின்னு அற்பமா எண்ணப்படுகிறியா? இல்ல உன்னை வந்து ஒரு கடனாளி இது அற்பமா எண்ணப்படுகிறியா? நீ ஒரு நோயாளி, உன்னிட்ட பேசின ஏதாவது உதவி செய்ய வேண்டும், அற்பமா எண்ணப்படு. உன்னை கர்த்தர் எந்த காரியத்தில் அற்பமா எண்ணப்படுகிறியோ அதே காரியத்தில் உன்னை ஆளுகை செய்கிற ஒரு குடும்பமாய் கர்த்தர் உயர்த்த. கரங்களை தட்டி ஆண்டவர், இன்றைக்கு எந்தெந்த குடும்பங்கள் எந்தெந்த ஜனங்கள் இந்த வார்த்தையை கேட்கும் போது எந்த காரியத்தில் அற்பமா எண்ணப்படுகிறார்களோ, எந்த காரியம் இவர்களை அற்பமாய் சிந்திக்கிறதோ அதே காரியத்தில் கர்த்தர் இந்த குடும்பங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்துவீராக. ஆண்டவர் அப்படியே ஆசீர்வதிப்பார். எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. ஏன் அற்பமா எண்ணப்படுகிற இடத்துல அந்த என்ன தேவனால், இதெல்லாரும் நீங்க பாத்தீங்கன்னா தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவங்க தான் அற்பமா எண்ணப்படுகிறாங்க. தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டவங்க தான் அற்பமா நினைக்க. ஆனா நான் ஆண்டவருடைய நாமத்தினால சொல்லுகிறேன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட நமக்கு வாழ்க்கை சில நேரம் அற்பமா எண்ணப்பட வேண்டிய வழியில கர்த்தர் நம்மை நடத்துவார். எத்தனை பேர் அதை ஆமென்னு சொல்லுவாங்க? ஆமென்.
நடத்துவார். நிறைய காரியம் இருக்கு. நான் இதுக்கு முன்பு சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். சென்னையில் தாம்பரம் பகுதியில் வருடங்களுக்கு முன்பாய் எங்களுக்கு அவர் பைபிள் ஸ்கூலில் பாடம் எடுத்திருந்தார். அவரை பற்றி சொன்னாங்க. அப்போது அவரை யாருக்குமே தெரியாது, ஒரு பாஸ்டர் பல நாள் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணிட்டு இருந்தார். ஒரு நாள் சென்னையில் தாம்பரத்துக்கு பல்லாவரத்துக்கும் தாம்பரத்துக்கு இடையில பஸ்ஸில் இவர் வாரார் ஊழியம் செய்துட்டு. சென்னை பல்லாவரத்தில் ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் போயிருந்து உபவாசம் இருந்து நிறைய பேர் வந்து ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணிட்டு வாராரு. பஸ்ஸில் வரும்போது ஏகப்பட்ட பஸ்ஸுகள் நெருக்கடி, பயங்கர டிராஃபிக் ஜாம். அப்போ என்ன ஏதுன்னு தெரியாது. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பஸ்ஸும் நெருக்கடி. அந்த காலத்தில் இப்போ இருக்க நாலு வழிச்சாலை இந்த வசதிகள் ஒன்றும் இல்லை, எல்லாம் நெருக்கடி. இவருக்கு போகணும். இவர் அப்படியே வண்டிக்குள்ளே இருந்தார். அப்போ இவர் ஜெபம் பண்ணிட்டு, ஏன்னா மலையில் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணிட்டு வரார் பல்லாவரம் மலையில். அப்போ அவருக்கு மனசுல ஆண்டவர் சொல்றாரு, நீ இறங்கி போ. சத்தமாக எல்லாரும் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா, நீ இறங்கி போ. அப்போ ஆண்டவர் என்னப்பா நீ இறங்கி போ, பஸ்ஸு போ, லேட் ஆகும். உடனே இவர் இறங்கி கீழே நிறைய நடந்து முன்ன போ. அங்கே போகும்போது அங்கே போலீஸார் சுற்றி நிற்க, ரோட்டில் ரெண்டு பக்கம் பஸ்ஸுகள் வாகனங்கள் எல்லாம் லைனாக நிற்கு, நிறைய போலீஸ் நிற்கு. அதில் ஒருத்தன் கையில் ஒரு ஆயுதத்தோட நின்றுட்டு இருக்கான். போலீஸாரால் நெருங்க முடியல. போலீஸார் ஆண்டவர் சொல்றாரு, நீ போ, கிட்ட போ அப்படி. இவர் ஆண்டவரை போலீஸார் எல்லாரும் விரட்டாங்க, யாரும் வராத. ஏற்கனவே 2-3 நேரம் அடிச்சு போட்டான். அடிச்சு தலையெல்லாம் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவன், அடிச்சு தலையெல்லாம் உடைச்சிட்டான். அப்போ போலீஸாருக்கு சுடவும் முடியாது. அப்போ துப்பாக்கி எடுத்து நீட்டி சுட்டு கீழே போட்டுருவேன்னு சொன்னப்பறம் அவன் பயப்படலை, வா வா அப்படின்னு. அப்போ அப்படி இருக்கும்போது இவர்கிட்ட ஆண்டவர் சொல்லுவாரான், சூழ்நிலை அதுக்காக என்னைய ஆண்டவர் நடத்தாருன்னு சில இடத்துல போய் மாட்டிடப்படாது, அது பிற பெரிய சிக்கலாயிரும். பாஸ்டர் சொன்னார், அங்கே இப்படி வெட்ட கணவனை மனைவி அடி வச்சாவ அவனை கையில் வெட்டத்தை இருந்து இயேசு நாமத்தில் விடுன்னு வெட்டத்தை பிடிச்சான், கை நம்ம கை போயிடும், அவைய ஒன்று சேர்ந்த பிறகு நமக்கு ஆப்போசிட். அதனால இது சூழ்நிலை சிலதை சொல்லு. அப்போ சொல்லுதுக்கு நல்லா சொல்லி விட்டானு இல்லையா, இல்லைன்னு என்ன அப்புறம் அதில் சிக்கல். அப்போ இவர்கிட்ட போலீஸார் ஏ போ போ போனதுன்னா இவர்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, நீ உள்ளே போன. ஆனால் அவர் விரட்டுது, இங்கே பாரு ரெண்டு பேரும் மண்டையை உடச்சி போயாச்சு, அடுத்து நீ அந்த இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீ போ அப்படின்னு. இங்கே துப்பாக்கிக்கு அவன் பயப்படலை. இந்த ஆள் கையில் பைபிளம் வச்சுட்டு நேரே கிட்ட போகல. அவன் இவர் கொஞ்சம் நெருங்க வா வா வான்னு கூட்ட கொஞ்சம் கொஞ்சம் நெருங்க நெருங்க அவன் ஒரு அடி பின்னால் போதுறாங்க. அந்த போலீஸ் சாவ போகிறான் விட்டுருங்க அப்படின்னு விட்டுட்டு சரி இவனுக்கு மண்டையை உடச்சி விட்டுட்டு சரி சொன்னா கேட்கா தெரியுமா, அடி வாங்கிட்டு தானே வரும் விட்டுட்டா. கடைசியில் அவன் நேரே போய் கிட்ட போய் இயேசுவின் நாமத்தினால் இருந்தது ஒரு அந்நிய பாத்திய பேசி இப்போ அவனை கட்டளையிட கையில் இருக்கிறது கீழே போடல அப்படின்னு நான் அப்படியே நின்றுட்டு கையில் இருந்தே கீழே போட்டான். சத்தமாக சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அன்னைக்கு அந்த பாஸ்டர் மெட்ராஸில் பிரபலமாக எல்லாருக்கும் அவனை நியூஸில் வர கத்துக்கிறவ. சத்தமாக சொல்லுங்க ஹல்லேலூயா. அதுக்காக பிரபலம் ஆகணும்னு சொல்லி ரெண்டு பேரும் அடி வச்சுட்டு இருக்க இடத்துல கொண்டு மண்டையை விட்டு வந்துடுறாங்க. அது வேற. நான் சொல்லுது அந்த மனுஷன். அப்போ நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, தேவனை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் சில இடங்கள்ல சில நிந்தைகள், அவருக்கு சூழ்நிலை சில அந்த இடத்துல அவர் போகும்போது போலீஸார கடைசி இவரை உள்ள தென்னா கேட்க மாட்டான். அந்த பைபிள் கொண்டு தெரிய பயலுக்கு விவரம் கிடையாது, என்ன தின்னாலும் எல்லாம் தெரியும் தெரிஞ்சு போய் வாங்கி கட்டிட்டு போன தெளி தான் விட்டது. அவன் எங்க ஆண்டவர், உங்க ஆண்டவர் இந்த துப்பாக்கிக்கே அவன் பயரையில உனக்கு பைபிளுக்கு பயிர்வான். நான் ஒன்று புரிஞ்சுக்கிடுங்க, எவனாலையும் சாதிக்க முடியாததை நமக்குள் இருக்கிற உலகத்தில் இருப்பவனை பார்க்கிறோம், நமக்குள் இருக்கிற கர்த்தரால செய்ய முடியும். அவர் பெரியவர், இந்த உலகத்தில் சாதிக்க முடியும். அப்ப வசனம் சொல்லுது பாருங்க, அப்ப அபிஷேகம் பண்ணப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட இவர்கள் எல்லாரையும் ஆண்டவர் சொல்ல, அநேக நேரங்களில் அற்பமாக எண்ணப்பட்டாங்க. நீங்களும் ஒருவேளை அற்பமாக எண்ணப்பட்டா தைரியமா இருங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஏன் அற்பமாக எண்ணப்பட்டவர்களுக்கு ஆண்டவர் உதவி செய்கிறாரா? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53வது அதிகாரம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53வது அதிகாரம் 3வது வசனத்தை படிங்க. அவர் எப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ள வந்தாரா? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53.